ஓம் சாந்தி. பன்னிரெண்டு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. பாப்தாதா மதுபன் முரளி. இனிமையான குழந்தைகளே, பிராமணர்கள் குடுமி ஆவார்கள் மற்றும் சூத்திரர்கள் பாதம் ஆவார்கள். சூத்திரர்களிலிருந்து பிராமணர் ஆகும்போது தான் தேவதை ஆக முடியும். கேள்வி: உங்களுடைய எந்த ஒரு சுபபாவனையை கூட மனிதர்கள் எதிர்க்கிறார்கள்? பதில்: இந்த பழைய உலகம் முடிந்து போய் புதிய உலகம் ஸ்தாபனை ஆகிவிட வேண்டும் என்பது உங்களுடைய சுபபாவனையாகும். எனவே இந்த பழைய உலகம் இப்போது விநாசம் ஆகிவிட்டது என்று நீங்கள் கூறுகிறீர்கள். இதை கூட மனிதர்கள் எதிர்க்கிறார்கள். இந்த இந்திரபிரஸ்தத்தின் முக்கிய நியமம் என்ன? எந்த ஒரு பதித்தமான தூய்மையற்ற சூத்திரர்களை இந்த இந்திரபிரஸ்த சபையில் அழைத்து வரக்கூடாது. ஒருவேளை யாராவது அழைத்து வந்தார்கள் என்றால் அவர்கள் மீது பாவம் ஏற்பட்டு விடுகிறது. ஓம் சாந்தி. ஆன்மீக குழந்தைகளுக்கு ஆன்மீக தந்தை வந்து புரிய வைக்கிறார். நாம் நமக்காக நம்முடைய தெய்வீக ராஜ்யத்தை மீண்டும் ஸ்தாபனை செய்து கொண்டிருக்கிறோம் என்பதை ஆன்மீக குழந்தைகள் அறிந்து உள்ளார்கள். ஏனெனில் நீங்கள் பிரம்மாகுமார் பிரம்மா குமாரிகள் ஆவீர்கள். நீங்கள் தான் அறிந்து உள்ளீர்கள். ஆனால் மாயை உங்களை கூட மறக்க வைத்து விடுகிறது. நீங்கள் தேவதையாக விரும்புகிறீர்கள் விரும்புகிறீர்கள். ஆனால் மாயை உங்களை பிராமணிலிருந்து சூத்திரராக ஆக்கிவிடுகிறது. சிவபாபாவை நினைவு செய்யாமல் இருக்கும்போது பிராமணர் சூத்திரராக ஆகிவிடுகிறார்கள். நாம் நமது ராஜ்யத்தை ஸ்தாபனை செய்து கொண்டிருக்கிறோம் என்பது குழந்தைகளாகிய உங்களுக்கு தெரியும். ராஜ்யம் ஸ்தாபனை ஆகிவிடும்போது இந்த பழைய சிருஷ்டி இருக்காது. அனைவரையும் இந்த உலகத்திலிருந்து சாந்தி தாமத்திற்கு அனுப்பிவிடுகிறார். இது உங்களுடைய பாவனையாகும். ஆனால் இந்த உலகம் முடிந்துவிடப் போகிறது என்று கூறும்பொழுது அவசியம் ஜனங்கள் எதிர்ப்பார்கள் அல்லவா? பிரம்மா குமாரிகளை இது என்ன இப்படி கூறுகிறார்கள் என்பார்கள். விநாசம் விநாசம் என்று கூறிக்கொண்டிருக்கிறார்கள். இந்த விநாசத்தில்தான் குறிப்பாக பாரதம் மற்றும் பொதுவாக உலகத்திற்கு நன்மை உள்ளது என்பதை நீங்கள் தான் அறிந்து உள்ளீர்கள். இந்த விஷயத்தை உலகத்தார் அறியாமல் உள்ளார்கள். விநாசமாகும்போது எல்லோரும் முக்தி தாமம் சென்று விடுவார்கள். இப்போது நீங்கள் ஈஸ்வரிய சம்பிரதாயத்தினர் உடையவராக ஆகியுள்ளீர்கள். முதலில் அசுர சம்பிரதாயத்தினராக இருந்தீர்கள். உங்களுக்கு சுயம் இறைவன் என் ஒருவனை நினைவு செய்யுங்கள் என்று கூறுகிறார். எப்போதும் நினைவிலேயே இருக்க முடியாது என்பதையோ தந்தை அறிந்துள்ளார். எப்போதும் நினைவு இருந்திருந்தால் விகர்மங்கள் விநாசமாகிவிடும். பிறகோ கர்மாத்தீத்த நிலை வந்துவிடும். இப்பொழுதோ எல்லோரும் புருஷார்த்திகளாக இருக்கிறார்கள். யார் பிராமணர்கள் ஆவார்களோ அவர்களே தேவதை ஆகிவிடுகிறார்கள். பிராமணர்களுக்கு பிறகு இருப்பவர்கள் தேவதைகள் ஆவார்கள். பிராமணர்கள் உச்சி குடுமி ஆவார்கள் என்று தந்தை புரிய வைக்கிறார். எப்படி குழந்தைகள் குட்டி கரணம் போடுகிறார்கள்? முதலில் வருவது தலையின் குடுமி. பிராமணர்களுக்கு எப்பொழுதும் குடுமி இருக்கும். நீங்கள் பிராமணர்கள் ஆவீர்கள். முதலில் சூத்திரர்கள், அதாவது கால்களாக பாதங்களாக இருந்தோம். இப்பொழுது பிராமணர் குடுமி ஆகியிருக்கிறோம். பிறகு தேவதை ஆகிவிடுவீர்கள்.
தேவதை என்று முகத்திற்கு கூறுவார்கள். சத்திரியர்கள் என்று புஜத்திற்கும், வைசியர் என்று வயிற்று பகுதிக்கும், சூதர்கள் என்பது தொடைக்கு கீழே கால் பகுதிக்கும் கூறுவார்கள். சூதர்கள் என்றால் இழிந்த புத்தி, துச்ச புத்தி உடையவர்களாக இருப்பார்கள். யார் தந்தையை அறியாமல் உள்ளார்களோ மற்றும் இன்னும் தந்தையை நிந்தித்து கொண்டே இருக்கிறார்களோ அவர்களுக்கு இழிந்த புத்தி என்று கூறப்படுகிறது, மட்ட புத்தி என்று கூறப்படுகிறது. அப்போது தான் தந்தை கூறுகிறார், எப்பொழுதெல்லாம் பாரதத்தில் நிந்தனை ஏற்படுகிறதோ அப்போது நான் வருகிறேன் என்று. யார் பாரதவாசிகளாக இருக்கிறார்களோ அவர்களிடம்தான் உரையாடுகிறார். யதா யதா யதஸ்ய அதர்ம ஸ்தாபன, தந்தை வருவதும் இந்த பாரதத்தில்தான், வேறு எந்த இடத்திலும் வருவது கிடையாது. பாரதம்தான் அவிநாசி கண்டமாகும். தந்தையும் அவிநாசி ஆவார். அவர் ஒருபோதும் பிறவி இறப்பில் பிறப்பு இருப்பது வருவது கிடையாது. தந்தை வந்து அவிநாசி ஆத்மாக்களுக்கு தான் கூறுகிறார். இந்த சரீரமோ அழியக்கூடியதாகும். இப்போது நீங்கள் சரீர உணர்வை விடுத்து தன்னை ஆத்மா என்று உணர்வதற்கு முற்பட்டு உள்ளீர்கள். ஹோலியின் போது கோக்கி என்ற தின்பண்டத்தை சுடும்போது அந்த கோக்கியின் முழுவதுமாக எரிந்து விடுகிறது. ஆனால் அது கட்டப்பட்டுள்ள நூல் எரிவது கிடையாது என்று தந்தை புரிய வைக்கிறார். ஆத்மா ஒருபோதும் அழிந்து விடுவதில்லை. இந்த உதாரணம் இதற்காக தான் உள்ளது. ஆத்மா அழியாதது என்பது எந்த ஒரு மனிதருக்கும் தெரியாது. அவர்களோ ஆத்மா நிர்லேப், ஆத்மாவில் எதுவும் பதிவது இல்லை என்று கூறிவிடுவார்கள். தந்தை கூறுகிறார், இல்லை, ஆத்மாதான் இந்த சரீரத்தில் மூலமாக நல்லது அல்லது கெட்டது செயல்களை செய்கிறது. இந்த சரீரத்தை விட்டு பின் மற்றொன்று எடுக்க எடுக்கிறது மற்றும் வினை பயனை அனுபவிக்கிறார்கள். எனவே அவர் கணக்கு வழக்கு எடுத்துக்கொண்டு வந்துள்ளார்கள் அல்லவா? எனவே அசுர உலகத்தில் மனிதர்கள் அளவற்ற துக்கத்தை அனுபவிக்கிறார்கள். ஆயுள் கூட குறைவாக உள்ளது. ஆனால் மனிதர்கள் இந்த துக்கங்களை கூட சுகம் என்று கருதி அமர்ந்துள்ளார்கள். நிர்விகாரியாகுங்கள் என்று குழந்தைகளாகிய நீங்கள் எவ்வாறு கூறுகிறீர்களோ, பிறகு விஷமின்றி எங்களால் இருக்க முடியாது என்று அவர்கள் கூறுகிறார்கள். ஏனெனில் சூத்திர சம்பிரதாயம் ஆவார்கள், இழிந்த புத்தி உடையவர்களாக இருக்கிறார்கள். நீங்கள் குடுமியாகிய பிராமணர்களாக ஆகியுள்ளீர்கள். குடுமியோ எல்லாவற்றையும் விட உயர்ந்ததாக இருக்கிறது. தேவதைகளை விடவும் உயர்ந்தவர்கள் பிராமணர்கள் ஆவார்கள். நீங்கள் இச்சமயத்தில் தேவதைகளை விடவும் உயர்ந்தவர்களாக இருக்கிறீர்கள். ஏனென்றால் தந்தையுடன் கூட தந்தையும் கூட இருக்கிறார். தந்தை இச்சமயத்தில் உங்களுக்கு கற்பிக்கிறார். தந்தை குழந்தைகளின் கீழ்ப்படிதலுக்கு சேவகனாக சேவை செய்து கொண்டிருக்கிறார். குழந்தைகளை பெற்றெடுத்து பராமரித்து கற்பித்து பிறகு பெரியவர்களாக்கிய பின் முதியவர் ஆகிவிடும்போது முழு சொத்தையும் குழந்தைகளுக்கு கொடுத்துவிட்டு சுயம் குருவிடம் சென்று தனிமையில் போய் வானப்பிரஸ்தில் அமருகிறார். வானப்பிரஸ்தி என்றால் குருவிடம் போய் தனிமையில் இருப்பதாகும். வானப்பிரஸ்தி ஆகிவிடுகிறார்கள். முக்தி தாமம் செல்வதற்காக குருவை பெற்று பின்பற்றுகிறார்கள். ஆனால் அவர்கள் முக்தி தாமத்திற்கு செல்ல முடியாது. எனவே தாய் தந்தை குழந்தைகளை பராமரிக்கிறார்கள்.
தாய் நோய்வாய்ப்பட்டு விட்டார் என்று வைத்துக் கொள்வோம். குழந்தைகள் மலம் கழித்து விடுகிறார்கள் என்றால் பின் தந்தை சுத்தம் செய்ய வேண்டி வரும் அல்லவா? எனவே தாய் தந்தை குழந்தைகளின் சேவகர்களாகிறார்கள் அல்லவா? முழு சொத்தையும் குழந்தைகளுக்கு கொடுத்து விடுகிறார்கள். எல்லையில்லாத தந்தையும் கூறுகிறார், நான் வரும்போது நான் ஒன்றும் சிறிய குழந்தைகளிடத்தில் வருவது கிடையாது. நீங்களோ பெரியவர்களாவீர்கள். உங்களுக்கு வந்து அறிவுரை கூறுகிறார். நீங்கள் சிவபாபாவின் குழந்தைகள் ஆகிவிடும்போது பிகே என்று அழைக்கப்படுகிறீர்கள். அதற்கு முன்பு சூத்திரகுமார் குமாரிகளாக இருந்தீர்கள், வைசியாலயத்தில் இருந்தீர்கள். இப்போது நீங்கள் வேஷ்யாலயத்தில் இருப்பவர்கள் அல்ல. இங்கு யாருமே விகாரி இருக்க முடியாது, சட்டம் கிடையாது. நீங்கள் பிகே ஆவீர்கள். இந்த இடம் இருப்பதை பிரம்மா குமாரிகள் பிரம்மா குமாரர்கள் இருப்பதற்காக. பதீத்தமாக, அதாவது தூய்மையற்றவராக விகாரத்தில் செல்பவர்களுக்கு தான் சூத்திரர்கள் என்று கூறப்படுகிறது என்பதை புரிந்து கொள்ள கொள்ளாத மிகவும் அறியாத குழந்தைகள் கூட ஒரு சிலர் இங்கு இருக்கிறார்கள். சூத்திரர்களுக்கு இங்கு இருப்பதற்கான சட்டம் கிடையாது. அவர்கள் இங்கு வர முடியாது. இந்திர சபையின் விஷயம் அல்லவா? ஞான மழை பொழிந்து கொண்டிருக்கும் இதுதான் இந்திர சபையாகும். ஏதோ ஒரு பிகே தூய்மையற்றவரை அப்பவித்திரமானவரை ஒளித்து வைத்து சபையில் உட்கார வைத்தார். கல்லாகிவிடு என்று இருவருக்கும் சாபம் கிடைத்து விட்டது. உண்மையில் உண்மையிலும் உண்மையான இந்திரபிரஸ்தம் இது ஆகும். இது ஒன்றும் சூத்திரகுமார் குமாரிகள் சத்சங்கம் கிடையாது. தேவதைகள் பவித்திரமாக தூய்மையாக இருப்பார்கள். சூத்திரர்கள் பதீத்தமாக தூய்மையற்றவர்களாக இருப்பார்கள். பதீத்தர்களை தூய்மையற்றவர்களை தந்தை வந்து பாவன தேவதையாக்குகிறார். இப்போது நீங்கள் பதீத்த நிலையிலிருந்து பாவனமாக ஆகி கொண்டிருக்கிறீர்கள். எனவே இது இந்திர சபையாகிறது. கேட்காமல் யாராவது விகாரியை கூட்டி வருகிறார் என்றால், விகாரிகளை கூட்டி வருகிறார்கள் என்றால் தண்டனை கிடைத்து விடுகிறது. கல் புத்தி ஆகிவிடுகிறார்கள். இங்கு தங்க புத்தியாக தங்க புத்தி ஆக வேண்டியதற்காக வந்து உள்ளார்கள். எனவே யார் அவர்களை அழைத்து வருகிறார்களோ அவர்களும் அவர்களுக்கும் சாபம் கிடைத்து விடுகிறது. நீங்கள் விகாரிகளை மறைத்து ஏன் கூட்டி வந்தீர்கள்? இந்திரனிடம், அதாவது தந்தை கேட்கக்கூட இல்லை. எனவே எவ்வளவு தண்டனை கிடைக்கிறது? இவை மறைமுகமான விஷயங்களாகும். இப்போது நீங்கள் தேவதையாகி கொண்டிருக்கிறீர்கள். மிகவும் கடுமையான சட்டங்கள் உள்ளன. நிலையே விழுந்து விடுகிறது. இருப்பதே கல் புத்தியாக தங்க புத்தி ஆவதற்கான புருஷார்த்தமே செய்வது கிடையாது. இந்த மறைமுகமான விஷயங்களை குழந்தைகளாகிய நீங்கள் தான் புரிந்து கொள்ள முடியும். இங்கு பிகேக்கள் இருக்கிறார்கள். அவர்களை தேவதை, அதாவது கல் புத்தியிலிருந்து தங்க புத்தியாக ஆக்கி கொண்டிருக்கிறார். எந்த ஒரு சட்டத்தையும் மீறக்கூடாது என்று தந்தை இனிமேலும் இனிமையான குழந்தைகளுக்கு புரிய வைக்கிறார். இல்லையென்றால் அவர்களை ஐந்து பூதங்கள் பிடித்து கொண்டு விடும். காமம், கோபம், பேராசை, பற்று, அகங்காரம் இவை அரை கல்பமாக இருக்கும் ஐந்து பெரிய பெரிய பூதங்களாகும். நீங்கள் இங்கு பூதங்களை விரட்ட வந்து உள்ளீர்கள். சுத்தமாக பவித்திரமாக இருந்த ஆத்மா அப்பவித்திரமாகி அசுத்தமாக துக்கமுடையதாக நோயாளியாக ஆகிவிட்டுள்ளது. இந்த உலகத்தில் ஏராளமான துக்கம் உள்ளது. தந்தை வந்து ஞான மழை பொழிகிறார். குழந்தைகளாகிய உங்கள் மூலமாக தான் செய்கிறார். உங்களுக்காக சொர்க்கத்தை படைக்கிறார். நீங்கள் தான் யோக பலத்தினால் தேவதை ஆகிறீர்கள். சுயம் தேவதை சுயம் தந்தை தேவதை ஆவது கிடையாது. தந்தையோ சேவகன் ஆவார். ஆசிரியர் கூட மாணவ மாணவனின் சேவகன் ஆகிறார். சேவை செய்து படிப்பிக்கிறார். நான் உங்களுடைய மிகவும் கீழ்ப்படிந்துள்ள சேவகன் ஆவேன் என்று ஆசிரியர் தந்தை கூறுகிறார். ஒருவரை வழக்கறிஞர், பொறியாளர் போன்றவர்களாக ஆக்குகிறார் என்றால் சேவகன் ஆனார் அல்லவா? அதுபோல குருமார்கள் கூட வழி கூறுகிறார்கள். சேவகர்கள் ஆகி முக்திதாமம் அழைத்துச் செல்வதற்கான சேவையும் செய்கிறார்கள். ஆனால் தற்சமயத்தில் குரு யாருமே அழைத்து செல்ல முடியாது. ஏனென்றால் அவர்களும் பதீத்தமாக தூய்மையற்று இருக்கிறார்கள். ஒரே ஒரு சத்குரு சதா பவித்திரமாக இருக்கிறார். மற்ற குருமார்கள் கூட எல்லோருமே பதீத்தமாக தூய்மையற்று இருக்கிறார்கள். இந்த முழு உலகமே பதீத்தமாக உள்ளது. சத் அதாவது சத்தியுகத்திற்கு பாவன உலகம் என்று கூறப்படுகிறது. கலியுகத்திற்கு பதீத்த உலகம் என்று கூறப்படுகிறது. சத்தியுகத்தை தான் முழுமையான சொர்க்கம் என்று கூறுவார்கள். திரேதாவில் இரண்டு கலை குறைந்து விடுகிறது. இந்த விஷயங்கள் குழந்தைகள் தான் புரிந்து கொண்டு பின் தாரணை செய்கிறீர்கள். உலகத்தின் மனிதர்களும் ஒன்றும் அறியாமல் உள்ளார்கள். முழு உலகமும் சொர்க்கத்திற்கு சென்றுவிடும் என்பது கூட அல்ல. யார் முந்தைய கல்பத்தில் இருந்தார்களோ அதே பாரதவாசிகள் மீண்டும் வருவார்கள் மற்றும் சத்தியுக சத்தியுக திரேதாவில் தேவதையாக ஆவார்கள். அவர்களே பின் துவாபர யுகத்திலும் முற்கொண்டு தங்களை இந்து என்று அழைத்து செல்வார்கள். இவ்வாறாக இந்து தர்மத்தில் இதுவரையிலும் மேலிருந்து இறங்கும் ஆத்மாக்கள் கூட தங்களை இந்து என்று அழைத்துக் கொள்கிறார்கள். ஆனால் அவர்களோ தேவதையாக மாட்டார்கள். மேலும் சொர்க்கத்திலும் வரமாட்டார்கள். இருந்தாலும் அவர்கள் துவாபரத்திற்கு துவாபரத்திற்கு பிறகு தன்னுடைய நேரத்தில் இறங்குவார்கள் மற்றும் தங்களை இந்து என்று அழைத்துக் கொள்வார்கள். தேவதைகளோ நீங்கள் தான் ஆகிறீர்கள். உங்களுக்கு ஆரம்ப நிலை ஆரம்பம் முதல் கடைசி வரைக்கும் பாகமும் இருக்கிறது. இந்த நாடகத்தில் மிகவும் யுக்தி பொருத்தப்பட்டு உள்ளது. அநேகருடைய புத்தியிலும் வருவது கிடையாது. எனவே உயர்ந்த பதவியும் அடைய முடிவது கிடையாது. இது சத்யநாராயணனின் கதையாகும். அவர்களோ பொய்யான தந்தையை அவர்களோ பொய்யான கதையை கூறிவிட்டார்கள். ஆனால் யாரும் லட்சுமி அல்லது நாராயணன் ஆகிறார்களா என்ன? இங்கு நீங்கள் கலியுகத்தில் இருப்பது எல்லாமே பொய்யாகும். பொய்யான மாயை, பொய்யான உலகம். ராவணின் ராஜ்யமே பொய்யானது. உண்மையான கண்டத்தை தந்தை அம அமைக்கிறார். இதுவும் பிராமண குழந்தைகளாக நீங்கள் அறிந்துள்ளீர்கள். அதுவும் வரிசைக்கிரமாக முயற்சிக்கேற்ப நீங்கள் படிப்பு மூலமாக தன்னுடைய பதவி அடைகிறீர்கள். ஒரு சிலர் மிகவும் குறைவாக படிக்கிறார்கள், எனவே தோல்வி அடைந்து விடுகிறார்கள். இதுவே ஒரே ஒரு முறை படிக்கும் படிப்பாகும். பிறகோ படிப்பது கடினமாகிவிடும். ஆரம்பத்தில் யார் படித்து சரீரத்தை விட்டு விட்டு சென்றிருக்கிறார்களோ அவர்கள் அந்த சமஸ்காரம் எடுத்து சென்று உள்ளார்கள். மீண்டும் வந்து படித்து கொண்டிருக்கக்கூடும். பெயர் ரூபமாக மாறிவிடுகிறது. ஆத்மாவிற்கு தான் முழு எண்பத்தி நாலு பாகம் கிடைத்திருக்கிறது. அதை வெவ்வேறு பெயர், ரூபம், தேசம், காலம் அனைத்திலும் பாகமாக ஏற்று நடிக்கிறார்கள். இவ்வளவு சிறிய ஆத்மாவுக்குள் எவ்வளோ பெரிய சரீரம் கிடைக்கிறது. ஆத்மாவோ எல்லோருக்குள்ளும் உள்ளது. இவ்வளோ சிறிய ஆத்மா இவ்வளோ சிறிய கொசுவில் கூட உள்ளது. இவை எல்லாமே மிகவும் சூக்ஷ்மமான நுணுக்கமான புரிந்து கொள்ளக்கூடிய விஷயங்களாகும். எந்த குழந்தைகளை இதை நல்ல முறையில் புரிந்திருக்கிறார்களோ அவர்களே மாலையின் மணியாகிறார்கள். மற்றவர்களோ அங்கு ஒரு பைசா அளவிற்கான பதவி அடைவார்கள். இப்போது உங்களுடைய இந்த மலர்களின் தோட்டம் உருவாகி கொண்டிருக்கிறது. முதலில் நீங்கள் முட்களாக இருந்தீர்கள். காம விகாரத்தின் முள் மிகவும் மோசமானது என்று தந்தை கூறுகிறார். அது முதல் இடை கடை துக்கம் கொடு கொடுக்கிறது. துக்கத்தின் அடிப்படை காரணமே காமமாகும். காமத்தை வெல்வதால் தான் உலகத்தை வென்றவர் ஆகிறீர்கள். இதுதான் நிறைய பேருக்கு கடினமாக தோன்றுகிறது. தூய்மையாக ஆவது மிகவும் அரி அரிதாக இருக்கிறது. யார் முந்தைய கல்பத்தில் ஆகியிருக்கிறார்களோ அவர்களே இப்பொழுதும் ஆவார்கள். யார் முயற்சி செய்து உயர்ந்ததிலும் உயர்ந்த தந்தை தேவதை ஆவார்கள் என்பது புரிய வைக்கப்படுகிறது. நரனிலிருந்து நாராயணன், நாரியிலிருந்து லட்சுமி ஆகிறார்கள். புது உலகத்தில் கணவன் மனைவி இருவருமே பாவனமாக இருந்தார்கள். இப்போது பதித்தமாக தூய்மையற்று உள்ளார்கள். பாவனமாக, அதாவது தூய்மையாக இருக்கும்போது சதோ பிரதானமாக இருந்தார்கள். இப்போது தமோ பிரதானமாகிவிட்டார்கள். இங்கு இருவருமே புருஷார்த்தம் செய்ய வேண்டும். இந்த ஞானம் சன்னியாசிகள் கொடுக்க முடியாது. அந்த தர்மமே துறவர மார்க்கத்தினுடையதாகும், தனியானதாகும். இங்கு பகவானோ கணவன் மனைவி இருவருக்கும் கற்பிக்கிறார். இப்பொழுது சூத்திரனிடமிருந்து பிராமணராகி பின் லட்சுமி நாராயணன் ஆக வேண்டும் என்று இருவருமே புரிந்து உள்ளார்கள். எல்லோருக்கும் ஆக மாட்டார்கள். லட்சுமி நாராயணனுடையதும் பரம்பரையாக இருக்கும். அவர்கள் ராஜ்யத்தை எப்படி அடைந்தார்கள் என்பது யாருக்குமே தெரியாது. சத்தியுகத்தில் இருவருடைய ராஜ்யம் இருந்தது என்பதையும் புரிந்துள்ளார்கள். ஆனால் சத்தியுகத்திற்கு பிறகு லட்சக்கணக்கான வருடங்கள் கொடுத்து விட்டார்கள். ஆக இதுவும் அறியாமையால் ஆகும். இது இருப்பதே முட்களின் காடாக என்று தந்தை புரிய வைக்கிறார். அது சத்தியுகம் மலர்களின் தோட்டமாகும். இங்கு வருவதற்கு முன்னால் நீங்கள் அசுரர் அசுரராக இருந்தீர்கள். இப்போது நீங்கள் அசுரிலிருந்து தேவதையாகி கொண்டிருக்கிறீர்கள். யார் ஆக்குகிறார்? எல்லையில்லாத தந்தை. தேவதைகளின் ராஜ்யம் இருக்கும்போது வேறு யாரும் இருக்கவில்லை. நீங்கள் புரிந்து உள்ளீர்கள். யார் புரிந்து கொள்ள முடியவில்லையோ அவர்களுக்கு தான் பதித்தர்கள் என்று கூறப்படுகிறது. இது பிரம்மாகுமார் பிரம்மாகுமாரிகளின் சபையாகும். யாராவது சாத்தானுக்குரிய காரியம் செய்வார்கள் என்றால் தங்களை சாபக்கேட்டிற்கு உள்ளாக்கி விடுகிறார்கள். கல்புத்தி உடையவர் ஆகிவிடுகிறார்கள். தங்க புத்தி உடையவராக நரலிருந்து நாராயணாக ஆகப் போகிறவர்களோ இல்லை என்ற நிரூபணம் கிடைத்து விடுகிறது. மூன்றாவது தரமான தாசர் தாசிகளாக ஆவார்கள். இப்போது கூட ராஜாக்களிடம் தாசர் தாசிகள் இருக்கிறார்கள் அல்லவா? சிலரது மண்ணில் புதைந்து போகும், சிலரது என்று கூட பாடல் இருக்கிறது. நெருப்பு குண்டுகளும் வரும், பின் விஷ குண்டுகளும் வரும். இருப்போ அவசியம் வர வேண்டி இருக்கிறது. மனிதர்கள் அல்லது ஆயுதங்களின் அவசியமே இல்லாத வகையில் அப்பேற்பட்ட பொருட்களை தயாரித்து கொண்டு கொண்டிருக்கிறார்கள். அங்கிருந்து உட்கார்ந்தபடியே அப்பேற்பட்ட குண்டுகளை வீசுவார்கள். அதனுடைய காற்று எங்கு பரவும் என்றால் சட்டென்று அனைத்தையும் அழித்துவிடும். இத்தனை கோடிக்கணக்கான மனிதர்கள் அழிவு ஆக வேண்டியுள்ளது. குறைவான விஷயமா என்ன? சத்தியுகத்தில் எவ்வளவு குறைவானவர்கள் இருப்பார்கள். மற்றவர்கள் எல்லோருமே ஆத்மாக்களை ஆத்மாக்களாகிய நாம் இருக்கும் சாந்தி தாமத்திற்கு சென்று அமர்ந்து விடுவார்கள். சுகதாமத்தில் இருப்பது சொர்க்கம், துக்கதாமத்தில் இருப்பது இந்த நரகம். இந்த சக்கரம் சுற்றி கொண்டிருக்கிறது. பதித்தமாக ஆகிவிடுவதால் துக்கதாமமாக ஆகிவிடுகிறது. மீண்டும் தந்தை சுகதாமத்திற்கு அழைத்துச் செல்கிறார். பரமபிதா பரமாத்மா இப்போது அனைவருக்கும் சத்கதி அளித்து கொண்டிருக்கிறார். எனவே குஷி ஏற்பட வேண்டும். மனிதர்கள் பயப்படுகிறார்கள். மரணத்தினால்தான் கதி சத்கதி ஆகப் போகிறது என்பதை யாரும் புரிந்து கொள்வது கிடையாது. அச்சா, நல்லது. இனிமேலும் இனிமையான காணாமல் போய் வெகு காலம் கழித்து கண்டெடுக்கப்பட்ட குழந்தைகளுக்கு தாய் தந்தை பாப்தாதாவின் அன்பு நினைவுகள் மற்றும் காலை வணக்கம். ஆன்மீக குழந்தைகளுக்கு ஆன்மீக தந்தையின் நமஸ்காரம். ஆன்மீக தந்தைக்கு ஆன்மீக குழந்தைகளின் அன்பு நினைவுகள் மற்றும் காலை வணக்கம் மற்றும் நமஸ்காரம். தாரணைக்காக முக்கிய சாரம். முதலாவது பாயிண்ட், மலர்களின் தோட்டத்திற்கு செல்வதற்காக உள்ளுக்குள் இருக்கும் காமம் கோபத்தின் முட்களை நீக்கிவிட வேண்டும். சாபம் கிடைத்துவிடும் வகையில் எந்தவித செயலும் செய்யக்கூடாது. ரெண்டாவது பாயிண்ட், உண்மையான கண்டத்திற்கு எஜமானன் ஆவதற்காக சத்யநாராயணன் உண்மையான கதையை கேட்க வேண்டும் மற்றும் கூற வேண்டும். இந்த பொய்யான கண்டத்திலிருந்து ஒதுங்கிவிட வேண்டும். வரதானம், ஒளியின் ஆதாரத்தில் ஞானம் யோகத்தின் சக்திகளின் பிரயோகம் செய்யக்கூடிய பிரயோகசாலி ஆத்மா ஆகுக. ஒளியின் ஆதாரத்தில் ஞானம் யோகத்தின் சக்திகளின் பிரயோகம் செய்யக்கூடிய பிரயோகசாலி ஆத்மா ஆகுக. இந்த வரதானத்தின் விஸ்தாரத்தை விரிவாக பார்ப்போம். எப்படி இயற்கையின் ஒளி விஞ்ஞானத்தில் பலவிதமான பிரயோகங்களை நடைமுறையில் செய்ய செய்து காட்டுகிறது, அப்படி ஆத்மாக்களான நீங்கள் பரமாத்மா ஒளி, ஆத்மீக ஒளி மற்றும் கூட கூடவே நடைமுறை ஸ்திதியின் லைட் மூலம் ஞான யோகத்தின் சக்திகளை பிரயோகம் செய்யுங்கள். ஒருவேளை ஸ்திதி மற்றும் சொரூபம் டபுளேட்டாக இருந்தால் பிரயோகத்தின் வெற்றி மிக எளிதாகிவிடும். ஒவ்வொருவரும் தனக்கான பிரயோகத்தில் ஈடுபட்டால் பிரயோகசாலி ஆத்மாக்களின் சக்திசாலி முழு குருவாகி உருவாகிவிடும். அது பாபா என்ன சொல்கிறார்? ஒவ்வொருவரும் தனக்காக பிரயோகத்தில் ஈடுபட்டால் பிரயோகசாலி ஆத்மாக்களின் சக்திசாலி குழு உருவாகிவிடும். ஸ்லோகன்: தடைகளின் அம்சம் மற்றும் அம்சத்தை அழித்து விடுபவர்களே விக்ன விநாசக ஆவார்கள். தடைகளின் அம்சம் மற்றும் அம்சத்தை அழித்து விடுபவர்களே விக்ன விநாசக ஆவார்கள். அச்சா, நல்லது. ஓம் சாந்தி, ஓம் சாந்தி, ஓம் சாந்தி.